Hi, hello, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து ஆகஸ்ட் 1, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை வந்து கொடியேறியது. நேற்று அதாவது வந்து ஆகஸ்ட் 4 வந்து 4ஆம் திருவிழா. இப்போ நம்ம வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். மத்தியானம் வந்து ஐயாவுக்கு பணிவிடை நடக்குது, மணி அடிக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து ஐயாவின் அருளை அனைவரும் பெறுக. ஐயாவிற்கு பணிவிடை நடந்து முடிந்த பின்பு வந்து எல்லா அன்பு குடி மக்களுக்கும் அன்ன தர்மம் வழங்கப்பட்டது. ஐயாவுக்கு திருவிழான்னா ஐயாவுக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாதுங்க, ஐயாவுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் சந்தோஷம்தான். அதனால் வந்து எல்லாரும் கண்டிப்பாக ஐயாவுடைய திருவிழாவில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. சரி, வீட்டில் சும்மா தானே இருப்போம், அதனால் சரி நம்ம ஐயாவுக்கு பூவாவது கட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சேர்ந்து வந்து பூ கட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் கொஞ்சம் சேர்ந்து கட்டுறதுனால வந்து சீக்கிரமும் பூவும் கட்டி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மாலை வழக்கம் போல தாங்க திருஏடு வாசிப்பு வந்து ஐயாவுக்கு வந்து தொடங்குறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. நீங்கள் எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போந்தான் வந்து கோயிலில் வந்து எப்படி விசேஷம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்க முடியும். பார்க்குறதோட கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து திருஏடு வாசிப்பு வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து ஐயாவுக்கு வந்து பணிவிடை நடக்கும். பணிவிடை நடந்து முடிந்த பின்பு வந்து திருஏடு வாசிப்பு வந்து நல்லபடியாக வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு.
எங்கும் அங்கும் எங்கும்
மேனி நிறமாயா சிவாயா கருவாய் உருவாய் அருவாய் உனை தினமே அருள்மாயா குறிமந்தகா கருணாகர போதி.
குணசீலா வெகுதீரா நவிதீரா புவிநாதா திருவோடுரு மார்பா சிறியார் மிக அரியார் செய்த வெறியானதை சிறிதாக்கியே சேர்ப்பாய் முகம் பார்ப்பாய்.
முடிவானதை அறியாமலே மோகமாய் வெகுதாகமாய் உளறீதவங்குளறியே உன் சொல் பதம் அஞ்சல் என வஞ்சி பதம் அஞ்சினோம் உன் செயல் தந்தருள்வாயே. தவத்துல இருந்திருந்தா இவங்க கேட்கறத கடவுள் கொடுத்திருப்பாரு. ஆனா இப்ப பரதேவதை பாடுற பாட்டை நல்லா கவனிங்க. குணசீரா வெகு தீரா கடவுளை போத்தி பாடுறது மூணு பாடல். அடுத்தது கடைசியா என்ன வருது? சிறியார் மிக அடியார், சிறியார் மிக அறியார் செய்த வெறி. அவளை ஒப்புக்கொண்டாளா இல்லையா? பிறகு பரதேவதை எங்க நம்ம கொண்டாடுறதுக்கு ஒண்ணு இல்ல, நம்மளை போலதான் இல்லையா? சிறியார்னு அவளே ஒப்புக்கொண்டா. நாங்கெல்லாம் எப்பொழுது ஆசைப்பட்டோமோ அப்படியே நாங்க சிறியார் மிக அறியார் செய்த வெறி, வெறிதானே இது, அடுத்தவங்களுக்கு ஆசைப்படுறது வெறியை சிறிதாக்கி விடு இறைவா, இதை பெரிதா நினைச்சிடாத, தப்பு பண்ணிட்டோம். மனிதனாகிய நான் சேர்ப்பாய் முகம் பார்ப்பாய், எங்களுக்கு தேவை உன் திருவடி. அப்போ தவறு செய்துவிட்டு திரும்பவும் தவறு செய்வேன்னு சொல்றது அரக்க எண்ணம், தவறு செய்துவிட்டு அதை ஒப்புக்கொள்வது பெரிய எண்ணம். அதானே பரதேவதை தவறு செய்தாலும் திரும்ப செய்வேன்னு சொல்லல. என்ன சொன்னா, நாங்க தெரியாம தவறு செய்துட்டோம். அப்ப மனிதனா இருந்தா திருத்தி கொள்ள வேண்டும். திருத்தி கொள்ளுபவனுக்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். அதை தான் கொடுக்குறார். முடிவானதை அறியாமலே தப்பு செய்யும் போது எங்க மனசு தோணல, என்னது பின்னால என்ன நடக்கும், முடிவானது என்ன நடக்கும்ன்றது தெரியாம அந்த நேரத்தை ஆசைக்காக. பெரிய வார்த்தை, பெரிய வார்த்தை, இந்த உலகத்திலேயே பெரிய வார்த்தை எப்படி தெரியுமா? இப்ப நடக்கிறதுல நமக்கு என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் பாக்குறோம். பிள்ளைகளும் இப்படிதான் மாட்டிக்கிடுது. இப்ப நமக்கு நல்ல ஏதோ நம்ம செய்யறதெல்லாம் சரின்னு அவங்களுக்கு தோணும். ஒரு நண்பன் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணும், அவ கூட பழகினா நல்லா இருக்கும்னு தோணும். பின்னால வயிற்றுல குழந்தையோட வந்து நிற்கும். அப்பதான் தெரியும், ஐயையோ வசமா வந்து சிக்கிட்டமே, நடக்குதா இல்லையா உலகத்துல? அப்ப இந்த உலக நிலைகளில் தற்போது நினைக்கிற அந்த நிகழ்வை நாம் ஆசை என்று நினைத்துக் கொண்டிருப்பது தவறு. பின்னால பெரிய விஷயம் இருக்கு. நான் எதற்கு பிறந்திருக்கிறோம், எதற்காக வாழ்றோம்ன்றது தெரியாம ஆசைப்பட்டு விட்டோம் இறைவா. இனி நாங்க சொன்னது படி நடக்கல, இனி உன் சொல் பதம் அஞ்சல். எப்படி நீ என்ன சொல்றியோ அதன் வழியில் தான் கேட்போம். தவத்துல செய்திருந்தா இவங்க கேட்டிருக்கலாம் தைரியமா, நாங்க கேட்கறத தான்னு. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, நீ சொல்றதான் நாங்க கேட்போம், நாங்க சொல்றதை நீ கேட்கிற அளவுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை.
பிறகு இவங்களை ஏன் கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. கொண்டாடுற அளவுக்கு ஒண்ணு இல்லை இவங்களுக்கு கதை. புரியுதா? அடுத்தது சம்பரணத்தை வா, நீங்க வா. ஆனாலும் பரதேவதையை நீ தப்பு செய்திருக்க. என்ன, நீ மாற்றானுடைய ஏற்கனவே உனக்கு மனம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் வாடி இருக்கும் போது நீ இன்னொருவனை தேடினாய். உன் புருஷன் சரியில்லை, அதனால இன்னொரு புருஷனை தேடி இருந்தா நியாயம். ஆனா அகிலத்திரட்டு என்ன சொல்றது? உன் புருஷன் அங்கே இன்புருக வாடி நிற்கனா, உன் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கும்போது நீ போன. அப்ப பாவம் செய்துட்டு வந்திருக்கிறா பரதேவதை. புரியலையோ? ஏன் அப்படித்தானே சொல்லுது? பாவம் செய்துட்டு வந்த பரதேவதை இறைவன் சும்மா விடுவானா? மனுஷன் தப்பிச்சிடலாம், இறைவன் சும்மா விடுவானா? தண்டனை கொடுக்குறாரு. எப்படி? உலகத்துல நீ பிள்ளையே பெற முடியாத கொடிய தண்டனை, தீனராம வந்து செடியா மோசமான நோய் இல்லையா, ரத்தப்போக்கு. அப்ப இவங்கள வரலாறுல என்ன சொல்றாங்க? நாங்க பரதேவதை வாரிசுன்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க? சயின்ஸ் படி பரதேவதைக்கு பிள்ளை பெற முடியாது அகில திரட்டு படி. ஏன்னா அவளுக்கு கொடுத்த தண்டனை என்ன தண்டனை? அப்படிதான் தண்டனையும் கொடுத்திருக்காரு. ஏற்ற வேணா படிச்சு பாருங்க, இருக்கு. ஆனா சொல்றவங்க என்ன சொல்றாங்க? நாங்க பரதேவதை வாரிசு. ஏன்னா அந்த ஏட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பேரை நம்ம கதைக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளவுதான். புரியலையோ? அதனாலதான் அந்த ஏட்டை வெளியே கொண்டு வர விடல. ஏட்டை ஒரு காலத்துல படிக்க முடியாது ஏட்டை, ஏன்னா இது எங்களுக்கு சொந்தம்ன்ற மாதிரி இதை நடத்தினாங்க. பின்னால மாட்டிக்கிட்டாங்க. எப்போ? இப்ப நம்ம கையில மாட்டிக்கிட்டாங்க, படிச்சு உண்மை தெரிந்த பிறகு. அப்ப இந்த ஏட்டுல இருக்கிற எல்லா வரலாறுகளையும் தங்களுக்கு சொந்தமானதாக ஆக்க மனுஷன் நினைச்சான் இல்லையா? நல்ல அற்புதமான பாட்டு. நாங்க ஏடு வாசிக்க எங்க வாசிக்க போனாலும் தொடக்கத்திலேயே எடுத்து படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசிரியர் விருத்தம். ஆறு செஞ்சடை சூடிய ஐயன் சிவபெருமான சொல்றது. இந்த ஆறுன்னு சொல்றது பொதுவா சிவபெருமான் தலையில சூடியிருக்க ஆறு என்ன ஆறுன்னு சொல்லுவாங்க? கங்கை சூடியிருக்காரு. அதுக்கு அன்னைக்கு விளக்கம் கொடுத்தேன். ஆனா இங்க சொல்ற ஆறு, ஆறை சூடியவன், ஆறு ஆதார தலங்களை கடந்து ஏழாம் நிலையில் இருக்கக்கூடியவன். புரியுதா? ஈசன் எங்க இருக்கக்கூடியவன்? ஆசைகள் எல்லாம் ஜெயித்து பேரா
எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அகிலத்திரட்டு அம்மானையில் வந்து அப்போமே ஐயா வந்து இப்போ நடக்கிறது எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நமக்கு வந்து எளிய முறையில் நமக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. திருஏடு வாசிப்பு வந்து நல்லபடியாக நான்காம் திருவிழா நிறைவு பெற்றது. அடுத்து பார்த்திங்கன்னா இரவு வந்து அனைத்து ஐயா மக்களுக்கு வந்து சிற்றுண்டி தர்மம் வழங்கப்பட்டது. இனி வந்து ஐந்தாம் திருவிழாவுக்கான வீடியோ வந்து நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.